Hello friends, welcome to DK Lifestyle. நம்மளுடைய DK Lifestyle இப்போ என்ன பார்க்க போறோம்னா, டேஸ்டியான சுவையான ஆந்திரா ஸ்டைல் டிஃபன் சென்டர் சட்னி தாங்க பார்க்க போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி. இதை செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 5 நிமிஷம் தான் ஆகும். அந்தளவுக்கு வந்து நம்ம சட்னி செஞ்சு கொடுத்தலாம். இது வந்து தோசை, இட்லி, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். வாங்க அது எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு நம்மளுடைய வீடியோக்குள் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது நான் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு வந்து நான் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். இந்த சட்னியை வந்து நல்லெண்ணெய் செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் நான் இந்த கப் அளவில் ஒரு கப்பை வந்து நிலக்கடலை சேர்த்துக்கிறேன். நிலக்கடலை வந்து அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வந்து வறுபடட்டும். ஓரளவுக்கு வந்து வதப்பட்டால் போதும். இது கூடயே நான் வந்து 1/4 கப் அளவுக்கு வந்து பொட்டுக்கடலை எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். ரெண்டுமே வந்து ஓரளவுக்கு வதங்கினா போதும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பொட்டுக்கடலையும் அந்த கடலப்பருப்புமே நல்லா வந்து வதங்கி வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது இது கூடயே பார்த்தீங்கன்னா நான் ஒரு கொஞ்சோண்டு மட்டும் புதினா சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷான புதினா சேர்த்துக்கங்க. அது கூடயே காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூளுங்க. எனக்கு வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக வேணுறதுக்காக கொஞ்சம் அதிகமாக வந்து மிளகா சேர்த்துருக்கேன். அது கூடயே ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு வந்து புளி சேர்த்துக்கோங்க. சேர்த்து எல்லாத்தையுமே வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அந்த புதினா வந்து நல்லா வந்து வதங்கி வரட்டும். புளியுமே வந்து புளியோட பச்சை வாசம்லாம் போகட்டும். அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ வந்து வதக்கி எடுத்துக்கிட்டு நான் இது கூடயே ஃப்ரெஷ்ஷாக இருக்கக்கூடிய கோகோனட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வந்து இந்த இடத்துல வந்து கோகோனட் வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லாட்டி கூட ஸ்கிப் பண்ணிடலாம். ஆனால் கோகோனட் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்காக தான் சேர்த்து நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அதாவது இந்த கோகோனட் அப்புறம் வந்து நிலக்கடலை, கடலப்பருப்பு எல்லாமே வந்து நல்லா வந்து வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நான் வதக்கி எடுத்துட்டேன். இப்போ வந்து இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் வேற ஒரு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து நம்ம பேஸ்ட்டை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சட்னிக்கு மாற்றிக்கிட்டே இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். அது கூடயே ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து நான் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். கொத்தமல்லி வந்து வதக்க தேவை கிடையாது, ஃப்ரெஷ்ஷாகவே நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி பாருங்க, நல்லா நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டு இப்போ வந்து இதை வந்து வேறொரு பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ நீங்கள் அந்த அளவுக்கு வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மிக்சியை கழுவி மட்டும் நான் கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்கிறேன். ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எனக்கு வந்து தண்ணியாக இருந்தால் பிடிக்காது, கொஞ்சமாவது கெட்டியாக இருந்தால் தான் தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். அதுக்காக உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா கூட நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் தண்ணியை ஊற்றிக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுக்கலாம். இப்போது நான் தாளிப்பு கடாய் ஒன்று வச்சுருக்கேன். அதில் 1 டீஸ்பூன் அளவுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஊற்றிட்டு அதோடைய கடுகு, உளுந்தப்பருப்பு, கடுகு போட்டு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். கொத்தமல்லி, பட்டை மிளகா போட்டு ஒரு தாளிப்பு போட்டுடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பொரிஞ்சு வந்துருச்சு.
இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுக்கக்கூடிய சட்னியில் வந்து சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், சூப்பரான சுவையான ஆந்திரா ஸ்டைல் டிஃபன் சென்டர் சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது தோசை, இட்லி, சப்பாத்தியோடு வச்சு சாப்பிடும்போது டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இது டேஸ்ட்டும் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய DKlifestyleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thanks for வாட்சிங்.